நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். எம்பெருமானின் தாளினை பணிந்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். கணவன் மனைவி, மனைவி கணவன், இது ஒரு முக்கியமான பொறுப்பு, முக்கியமான கட்டம், முக்கியமான நிகழ்வு. ஏன்னா புரிதல், பொறுப்பு இரண்டும் இருக்க வேண்டும் இரண்டு பேருக்கும். ஏன்னா கணவன் சொல்லச்சே மனைவி கேட்கணும், மனைவி சொல்லச்சே கணவன் கேட்கணும். அது மாதிரி புராணங்கள் நிறைய விளக்கங்களை கொடுத்துருக்கு. அர்த்தநாரீஸ்வரர், லட்சுமி நாராயணன், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கார். தெய்வங்களே லக்ஷ்மி நாராயணன். லக்ஷ்மி இருந்தால் தான் நாராயணனுக்கே மகிமை. அது மாதிரி ஸ்திரீயோட லட்சணம், ஸ்திரீயோட அமைப்பு, ஸ்திரீயினால் ஏற்படக்கூடிய நன்மைகள், இதை கணவன் என்று சொல்லுகிற ஆண் வர்க்கம் ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல் கணவன் சொல்வதையும் மனைவி கேட்டு புரிதலோடு வாழ்ந்தால்தான் வாழ்க்கை வாழ்க்கையாக இருக்கும். நம்ம அப்பா அம்மா நம்மளை எப்படி பெற்று வளர்த்து ஆளாக்கிறான்னு பெண் ஆண் ரெண்டு பேரும் நினைக்கிறோம். கணவன் ஆகிறதுக்கு முன்னாடி பிள்ளை இங்கே, மனைவி ஆகிறதுக்கு முன்னாடி பெண் அங்கே. இந்த கல்யாணம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு இரண்டு பேருக்கும் சேர்ந்து நடக்கச்சே, அப்பொழுது அவளுக்கு ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது. ஆண்மகன் இங்கு கணவனாக மாறுகிறான், பெண் அங்கு மனைவி என்ற பொறுப்போடு அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க. இதில் என்னன்னா, பகவான் எப்படி மனுஷனை உயர்த்தின்றே போகிறான், மனுஷன் உயரணும், உயர்ந்த எண்ணத்தோடு வாழணும், உயர்வாக வாழணும்னு பரம்பொருள் பிரபஞ்ச சக்தி நினைக்கிறது. அந்த பொறுப்பு என்று வரும்பொழுது புரிதல், புரிந்து கொள்ளுதல், புரிந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடு வாழ்ந்தால் வாழ்க்கை வாழ்க்கையாக அமைதியாக ஆனந்தமாக மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு நாம் வாழ முடியும். வாழ்ந்து காட்ட வேண்டும், வாழ்ந்து காட்டுவோம். பண்ணி கொடுத்த இடத்துலையும் நன்மையை சேர்க்கணும், பண்ணிட்டு வந்த இடத்துக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும். அப்பொழுதுதான் கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய அந்தஸ்துக்கு உண்டான மரியாதை, அந்த படிக்க நம்ம வந்த மாதிரி அதுக்கே ஒரு உரிதான ஒரு புரிதலை நாம் கொடுக்க வேணும். ஆண் பெண் சேர்ந்தது தான் வாழ்க்கை. இறைவனால் படைக்கப்பட்டது ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும். அது ஆணாக இருந்தானே பெண்ணாக இருந்தான் என்ன, படைத்த இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அளவுக்கு கணவன் மனைவி என்று சொல்லக்கூடியவர்கள் பொறுப்பாக பொறுப்புணர்ச்சியுடன் வாழ வேண்டும். கணவன் சொன்னால் மனைவி ஏற்றுக்கணும், மனைவி சொன்னால் கணவன் ஏற்றுக்கணும். அப்பொழுதுதான் நம்முடைய சந்ததியர்களுக்கு, நமக்கு பிறந்த குழந்தைகளுக்கு நாம் வழிகாட்டியாக இருந்து வழிகாட்ட முடியும். இது புரிதல் என்று சொல்லக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் என்று சொல்லக்கூடிய இல்லாமல் போச்சுன்னா ஈகோ வந்துடுறது. ஈகோ வரச்சு ஆத்திரம், அப்பொழுது பொறாமை, வெறுப்பு, இதனால் ஏற்படக்கூடிய சரீர பாதிப்பு, இதனால் ஏற்படக்கூடிய உடல் சீர்கேடு, இதனால் நாம் சந்திக்கக்கூடிய மருத்துவம், மருந்து, மருத்துவர், இவர்களை நாடி நாம் செல்ல வேண்டியுள்ளது. அப்போ கேட்கலாம், இது இல்லைன்னா நம்மளுக்கு உடம்பு வராதால் வரும், கர்ம பலனால் வரும். அதை நம்ம அதிகப்படுத்தி கொள்ளக்கூடாது, அதை வா வான்னு நம்ம சொல்லக்கூடாது. இதற்கு அமைதி, நற்குணம், நல் ஒழுக்கம், கட்டுப்பாடு இவை அனைத்தும் இருபாலருக்கும் தேவை, உண்டு, வேண்டும். அப்பொழுதுதான் எஜமானன் நம்மளை வேலைக்கு அனுப்பிச்சிருக்கான். இங்கே இருக்க பொருள், இங்கே இருக்கிற அனைத்து செயல்களையும் அனைத்து காரியங்களையும் கொடுக்கப்பட்டுள்ளதை நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டு பயனாளியாக வாழ்ந்து திரும்பவும் என்னிடத்திலே வந்து சேர வேண்டும். சேருவதற்காகவே கர்ம பலனால், கர்மத்தின் பலனால் நமக்கு பிறவி கொடுத்து பிறக்கப்பட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த புரிதல் என்ற வார்த்தை இல்லை என்றால் ரெண்டு சைடுலுமே பிரச்சனை தான். எந்த காரணத்தை இது சொல்கிறான்னு கணவன் புரிஞ்சுக்கணும். எந்த காரணத்தால் சொல்லப்படுகிறது என்பதை மனைவியும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புரிதல் இருந்தாலே அமைதியான, சந்தோஷமான, ஆனந்தமான வாழ்க்கையை வாழும்போது எஜமானன் என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய பேரருள் நினச்ச மாத்திரத்திலே பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கும். நம்முடைய ஒவ்வொரு செயலையும் பிரபஞ்ச சக்தி பார்த்துட்டே இருக்கு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், யாராக இருந்தாலும் every action got a reaction. எந்த செயலாக இருந்தாலும் அதற்குண்டான பதில் வந்தே தீர வேண்டும், தீரும், தீர்த்து வைக்கப்படும். இங்கே வேண்டாம், இங்கே போக வேண்டாம், இது செய்யாதேன்னு சொன்னால் கணவனும் கேட்கணும், மனைவி ஒரு காரணத்தோடு சொல்கிறா என்று.
அதே சமயத்தில் கணவன் சொல்லச்சு மனைவியும் புரிஞ்சுக்கணும். இந்த புரிதல் இல்லாதனால்தான் சண்டை சச்சரவு. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுறேன், நீங்கள் தனியாக இருந்து பாரு உங்களுக்கு தெரியுன்றது மனைவி சொல்கிறது. அதே சமயத்தில் நான் வந்தப்பறம் தான் உனக்கு இந்த அந்தஸ்து பிள்ளை பேர் கொடுத்ததுன்றது கணவனும் சொல்கிறது. இது வந்து ஈகோ பிரச்சனை. அதே சமயத்தில் ரெண்டு அப்பா அம்மாக்களையும் ரெண்டு பேரும் ஒரே விதமாக அன்போடு பார்த்து கொள்ள வேண்டும். பெண் வீட்டில் அப்பா அம்மா இருந்து பெற்று கொடுத்தப்பறம் தான் உனக்கு மனைவி, அவங்களையும் உங்களுடைய அப்பா அம்மாவை பார்க்க வேண்டும். அதே போல் இந்த பிள்ளையும் அவள் பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிறப்ப தான் உனக்கு கணவன்ற அந்தஸ்தை கொடுத்து உனக்கிட்ட வந்திருக்கா, அவளையும் ஒரு அப்பா அம்மாவை பார்க்கணும். இதுதான் உயர்ந்தது, இதுதான் தாழ்ந்தது என்று நினைக்காமல் எது உயர்ந்தது எது தாழ்ந்தது, எண்ணங்கள் உயர்வாக இருக்க வேண்டும், செயல்கள் செயல்பாடுகள் உயர்வாக இருக்க வேண்டும். இதை தாழ்த்தி அதை வசத்தி, அதை வசத்தி இதை தாழ்த்தி பேசிச்சு ஒரு விதமான குரோதம் வருது, ஒரு விதமான ஆத்திரம் வருது, ஒரு விதமான இழப்பு ஏற்படுகிறது. கல்யாணம் பண்ணுறது பெருசு இல்லை, கல்யாணம் பண்ணிக்கிறது பெருசு இல்லை. அந்தஸ்தை கொடுத்த இறைவனுக்காக நாம் ஒழுக்கத்துடன் கட்டுப்பாட்டுடன் நல்வாழ்க்கை வாழ வேண்டும். ஏனென்றால் எந்த கஷ்டத்தில் எந்த கடன் உடனே வாங்கி இந்த பெண்ணை ஒருத்தனுக்கு தாரவாத்து கொடுத்து அந்த கன்னிகாதானம் என்பதை பெற்றோர்கள் செய்கிறார்களோ அதை கணவன்மார்களும் புரிந்து கொண்டு டிமாண்டு ஜாஸ்தி வைக்காமல், யாருமே வியாபார பொருள் இல்லை, இறைவனால் படைக்கப்பட்டு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இவாளுக்கு இவா இவாளுக்கு இதுன்றதை நிச்சயித்து தான் அனுப்பிச்சிருக்கான். நம்மளுடைய ஒவ்வொரு மூமெண்ட்ஸும் determined and by the supreme power. இதுதான் இப்படி தான் அப்படி இருக்கச்சே டிமாண்டை பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம எதையும் கொண்டு வரல, எதையும் கொண்டு போக போகிறதில்ல. இருக்கும் வரை மன அமைதியுடன் சந்தோஷத்துடன் வாழ வேண்டும் என்றால் விட்டு கொடுத்தல், புரிதல், அமைதி. ரெண்டு கை தட்டினா தான் ஓசை. ஒருத்தர் சத்தம் போடச்சு இன்னொருத்தர் கம்முன்னு இருந்துட்டா அவளே அடங்கிடும். இதனால் எதிராளிக்கு ஒன்றும் தெரியல, எதிராளி ஏமாளி நினச்சிடாதீங்க. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி கணவனும் சரி மனைவியும் சரி. சரி, குடும்பம் நன்னா இருக்கிறமே நம்ம அமைதியாக போனால் தான் வாழ முடியும் என்பதை ஆண் பெண் கணவன் மனைவி இருபாலரும் நினைத்து கொண்டு வாழ வேண்டும். ஏனென்றால் பிறந்த குழந்தைக்கு எப்படி வளர்க்கணும் எப்படி வாழணுன்றதுக்கு ஏற்ற மாதிரி நாம் உதாரணமாக இருக்கணுமே தவிர அவளுக்கு முன்னாடி சண்டை போடச்சு அந்த பசங்களுக்கு மன வருத்தம், படிப்பில் ஈடுபாடு இருக்காது. இப்போ வரக்கூடிய விஞ்ஞான வளர்ச்சியால் ஏற்படக்கூடிய பாதிப்பால் ஏற்படக்கூடிய கோபம், இதனால் சரீர பாதிப்பு அப்படி இருக்கச்சு நம்ம போடுற சண்டையை பார்த்து அந்த பசங்களை மனசு வருத்தப்படுத்தி படிப்பில் கவனத்தை செலுத்த முடியாது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? விட்டு கொடுக்க முடியாத தன்மை, விட்டு கொடுக்காத தன்மை, விட்டு கொடுக்க முடியாத குணங்கள், மனம், எண்ணம், புத்தி, இதை மூன்றும் இருபாலரும் ஒரே நேர்கோட்டில் வைத்து வாழ்ந்தோமையானால் விட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல விட்டு கொடுப்போம், சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுவோம், கேட்க வேண்டிய இடத்துல கேட்போம், அதை புரிந்து கொண்டு வாழ வேண்டிய இடத்தில் புரிந்து கொண்டு வாழ்வோம். புரிதல் அண்ட் கிவ் அண்ட் டேக்குன்னு ஒன்று இருந்தாலே சண்டை சச்சரவே இல்லை. எல்லோரும் ஒரே பலம் இருப்பாங்க. எங்கள் அம்மா வச்சு உங்கள் அம்மா அப்படின்றாங்க, அவா இப்போ அப்படியே இந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனே வரக்கூடாது. வந்தாலே பிரச்சனை தான். அவள் தங்க இருந்தாலும் உங்கள் வீட்டில் தங்க இருந்தால் எப்படி, அவள் தம்பி இருந்தாலும் கணவன் மாட்டில் இருக்க தம்பி இருந்தால் எப்படி, அதை மாதிரி சகோதர வாத்சல்யத்தோட அவள் மனுஷாலும் நம்ம மனுஷா, அவளும் நம்மளை போகிறதான். இறைவன் படைப்பில் எல்லாரும் சமம். ரெண்டே ஜாதி, ஆண் ஜாதி பெண் ஜாதி, மிச்செல்லாம் அப்புறம் வரையறுக்கப்பட்டுள்ளது, அது நமக்கு தேவையில்லை. இதில் நாம் எப்போ அமைதியாக வாழ வேண்டும், எப்பொழுதெல்லாம் நமக்கு மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு நாம் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதை புரிதலோடு வாழ வேண்டும். புரிதல் என்று ஒன்று இருந்தாலே நமக்கு துன்பம் இல்லை, துயரம் இல்லை, கஷ்டம் இல்லை. அது ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் ஒவ்வொரு ஆண் வர்க்கமும் பெண் வர்க்கமும். ஏன்னா முதல்ல பிறக்கச்சே ஆணாக இருந்தால் ஒரு அம்மாவுக்கு குழந்தை, அதுக்கப்புறம் இளமை பருவம், அதுக்கப்புறம் இளைஞர்கள், அதுக்கப்புறம் ஆண் மகன். அதே போல் பெண்ணுக்கும் சரி, குழந்தை, இளைஞி, கன்னி பருவம், அப்புறம் மகள், அப்புறம் பெண் என்ற உயர்வு வந்துட்டே இருக்குது. அந்த மெச்சூரிட்டி டைம், அந்த ஏஜ் வரச்சே ஆண் பெண்ணுக்கு கல்யாணம் என்ற சொல்லி சடங்கு நடக்கச்சே அந்த ரெண்டு குடும்பமும் ஒன்றா சேர்றது. முன்னாடி இவ யாரும் தெரியாது, அவ யாரும் தெரியாது, இருந்தாலும் ஒரு பந்தத்தால் ஒரு பாசத்தால் கட்டுப்பட்டு அதன் மூலம் புதிய உறவு ஏற்படுறது. அந்த உறவுக்கு பங்கத்தையோ அந்த உறவில் விரிசலையோ ஏற்படாமல் வாழ வேண்டும் என்பது ரெண்டு பாலருக்கும் உள்ளது, கணவனுக்கும் உள்ளது, மனைவிக்கும் உள்ளது. இதை புரிதலோடு புரிந்து கொண்டு வாழ்ந்தால்தான் நம்ம போடுற கஷ்டத்தில் நம்ம போடுற சண்டையில் ரெண்டு குடும்பத்தில் பிரிவு வரக்கூடாது. அவளுக்கு மிஸ் பண்ணுற என்ன வளர்த்தா பையனை அவா சொல்ல, இவா சொல்ல என்ன வளர்த்தா பொண்ணேன்னு இவா சொல்ல, அந்த வார்த்தையே வரக்கூடாது. எது இருந்தாலும் நாலு சோத்துக்குள்ளே தான். கையை மூடின்னு இருக்க மட்டும் என்ன இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியாது. கையை திறந்தா எப்படி? அதனால தான் வாழ்க்கை. வீட்டுக்குள்ளேயே சண்டையை சச்சரவோ விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு புரிதலோடு வாழ்ந்தால் அமைதியான வாழ்க்கை.
எது இருந்தாலும் அங்கே போய் அம்மா வீட்டில் சொல்கிறதோ, தம்பிக்கிட்ட சொல்கிறதோ, அண்ணங்கிட்ட சொல்கிறதோ, அதே மாதிரி இவ அப்பா அம்மாட்ட சொல்லக்கூடாது. இதனால் என்ன ஆகுது? விரோதம், குரோதம், வெறுப்பு, இது சம்பாதிச்சிக்கிறோம். புரிதலோடு புரிந்து கொண்டு ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து அனுசரித்து வாழ்ந்தாலே வாழ்க்கை வாழ்வாக வாழ முடியும், வாழ்வாங்கு வாழ முடியும், வாழ்ந்து காட்டுவோம். இதை ஒவ்வொரு பாலர்களும் புரிந்து கொண்டு ஆண் வர்க்கம் சரி பெண் வர்க்கம் சரி, புரிதல், புரிதலோடு வாழ்தல், புரிந்து கொண்டு வாழ்தல், விட்டு கொடுத்து வாழ்தல், அகங்காரம் ஆணவம் செருக்கு என்று இல்லாமல், கோபம் பாவம் சண்டாளம் என்ற நிலைக்கு நாம் நம்மை ஆட்படுத்திக் கொள்ளாமல் கொடுத்த வாழ்க்கை, இறைவனால் கொடுத்த வாழ்க்கை, அந்தஸ்து, அதற்கேற்றாற்போல் நம்முடைய வாழ்வு அனைத்தையும் நிச்சயித்து நிர்ணயிக்கத்தான் இறைவன் அனுப்பியுள்ளான். அதை புரிந்து கொண்டு நாமும் வாழ்வோம். இரண்டு குடும்பமும் ஒன்றாக அமைதியாக சந்தோஷமாக புரிதலோடு வாழும்போது நமக்கு பெருமை. அப்பா பொண்ணை கொடுத்தோம், மாமியார் வீட்டில் இவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணி பேச அவள் நினைப்பா, இவா வீட்டில் என்ன நினைப்பா, வேறு மாப்பிள்ளை பரவாயில்ல எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறா, பரவாயில்ல அவள் குடும்பம் அவள் அண்ணா வளர்த்துருக்கா. இந்த காலத்து முறை இல்லாமல் புரிதலோடு பொண்ணுக்கு தொந்தரவு கொடுக்காம அமைதியாக வாழாமல் இந்த ரெண்டு குடும்பம் சந்தோஷப்படைச்சு அவள் ஆசீர்வாதம் உங்களுக்கு வரைச்சு உங்களுக்கு இல்லை தொல்லை, இல்லை அல்லல், இல்லை துன்பம். புரிந்து கொள்வோம், புரிந்து கொண்டு வாழ்வோம், வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ ஸ்ரீ மலையப்ப சீனிவாசனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடியிலே சரணம்.